அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, two thousand twenty four twenty ஃபைவ்ல நடைபெற்ற SLAS எக்ஸாமுக்குரிய ரிப்போர்ட் கார்டு வந்து வந்திருக்கு. அது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற பற்றி நம்ம இதில் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் யூஆர்எல்ல போய் டிஎன்எமிஸ்ன்னு அடிங்க. அடித்த உடனே எமிஸ் டிஎன் ஸ்கூல்ஸ்னு வந்திருக்கும். அதை டச் பண்ணுங்க. நீங்கள் டச் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கூலுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டுட்டு லாகின் கொடுத்துருங்க. சரிங்களா? கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இப்போ இந்த இடத்துல ரைட் சைடு பாருங்களேன், த்ரீ லைன்ஸ் இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே இந்த இடத்துல பாருங்கள், கீழே அப்படியே போனீங்க அப்படின்னா SLAS டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு இருக்கும், SLAS அசஸ்மெண்ட்டுன்னு இருக்கும். அதை SLAS அசஸ்மெண்ட்டுங்கிறத டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த இடத்துல பாருங்கள், அது கீழேயே வந்து SLAS two thousand twenty four twenty five இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வந்து போட்டு ரிப்போர்ட் கார்டு, ஸ்கூல், அடுத்து டிஸ்ட்ரிக், டிஸ்ட்ரிக் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, பிளாக் ரிப்போர்ட்னு கொடுத்துருப்பாங்க, ஸ்கூல் ரிப்போர்ட். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவை ஸ்டூடெண்ட்டோட ரிப்போர்ட்டு. அதை மட்டும் ஃபஸ்ட்டு டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வந்திருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாருங்கள், டிஸ்ட்ரிக் கேட்டிருக்காங்க, செலக்ட்டுங்கிறத போங்க. நம்முடைய டிஸ்ட்ரிக் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க, மதுரைங்கிறத டச் பண்ணிக்கோங்க. அடுத்து பிளாக்னு கேட்டிருப்பாங்க, நம்முடைய பிளாக் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க, அந்த பிளாக்கை டச் பண்ணிக்கோங்க. ஸ்கூலுங்கிறது கொடுத்துருப்பாங்க, உங்கள் ஸ்கூல் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க, அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு இப்போ வந்து SLAS எக்ஸாம் எந்தெந்த கிளாஸ்க்கு நடந்துச்சு அப்படின்னா தேர்டு, ஃபிஃப்த்து, எயித்துக்கு நடந்துச்சு. இப்போ தேர்டை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணோடனே அந்த ஸ்டூடெண்ட்டோட இங்கே பாருங்கள், நம்ம ஸ்கூலுக்கான யூடைஸ் கோடு, நம்ம ஸ்கூல் நேமு, எந்த கேட்டகரி எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டோட ரிப்போர்ட் கார்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், தமிழில் வந்து எத்தனை பெர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒரு பையனை நான் வந்து காட்டுறேன், நான் நல்லா ஜூம் பண்ணி. இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா அவங்க ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, இங்கிலீஷில் செவன்ட்டி பெர்சன்டேஜ், மேத்ஸில் எயிட்டி பெர்சன்டேஜ், இவிஎஸில் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ். சரிங்களா? இப்போ ரேங்க் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க, எமிஸ் ஐடி இந்த மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் த்ரீ த்ரீ டாட்ஸ் இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு ஷேருன்னு இருக்கா, ஷேருன்னு கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே ஷேருன்னு கொடுத்தோடனே இந்த மாதிரி வாட்ஸ்அப் பேஜ் வந்திருக்கும். அதுக்கு மேலே பாருங்கள், பிரிண்ட்டுன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள்.
டச் பண்ணோன்னே இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா த்ரீ டாட்ஸ் இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். சேவ் அஸ் பிடிஎஃப்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். கீழே வந்து சேவ்னு கொடுத்துருக்கோம், அதை டச் பண்ணுங்கள். இப்போ வந்து சேவ் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ இது எல்லாமே எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஃபைல் மேனேஜரில் இருக்கும். பேக் வந்துட்டு உங்களுடைய ஃபைல் மேனேஜர் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஃபைல் மேனேஜர் ஓப்பன் பண்ண உடனே இப்போ நம்ம டவுன்லோடு பண்ணது வந்து டவுன்லோடுன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எமி ஸ்டேட் லெவல் அச்சீவ்மெண்ட் சர்வேன்னு சொல்லி டவுன்லோட் ஆகிருக்கா, அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்டோடது எல்லாமே வந்திருக்கும். இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யலாம், வாட்ஸ்அப்பில் நம்ம யாருக்கு அனுப்பணுமோ இதை நம்ம வந்து அனுப்பிக்கலாம். நம்ம வாட்ஸ்அப்புன்னு இருக்கா, ஃபைல்னு கொடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் போயிட்டு யாருக்கு அனுப்பணுமோ நீங்கள் அவங்களுக்கு வந்து அனுப்பிக்கலாம். நீங்கள் அவ்வளோதான். அனுப்பிட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஒரு இது வந்து டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் அந்தந்த ஸ்டூடெண்ட் கூட ரிப்போர்ட் கார்டு இருந்தால் எல்லாமே காட்டுது அவங்களுக்கு. இதை பிரிண்ட் எடுக்கணும்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குரியதை தேர்டு ஃபிஃப்த்து எயித்துக்குரியதை இதே மாதிரி டவுன்லோடு பண்ணி நம்ம வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த ரிப்போர்ட் கார்டை வந்து நம்ம வந்து காட்டி நம்ம வந்து இதில் வந்து என்ன மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற பற்றி நம்ம வந்து அவங்ககிட்ட தெரியப்படுத்திக்கலாம். ஓகேங்களா? சரி, மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.